சித்திரா பௌர்ணமி ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி. சித்திரா பௌர்ணமி என்பது புராணங்களில் சித்திரகுப்தன் பிறந்த நாள். நம்முடைய பாவ புண்ணிய கணக்குகளை ஒன்றுவிடாமல் எழுதி வைத்து நம்முடைய உயிர் பிரிந்ததும் நம் நரகத்திற்கு செல்ல போகிறோமா அல்லது சொர்க்கத்திற்கு செல்ல போகின்றோமா என்பதை நிர்ணயிப்பது இந்த சித்திரகுப்தனின் கையில் இருக்கும் கணக்கு புத்தகத்தில் தான் உள்ளது. சித்திரா பௌர்ணமி புராண கதையை கேட்கலாம். தமிழ் வருடத்தில் முதல் மாதமான சித்திரை மாதத்தில் வரும் பௌர்ணமி தினத்தையே சித்திரா பௌர்ணமி திருநாளாக எல்லோரும் கொண்டாடி வருகின்றனர். இந்த தினத்தில் குறிப்பாக சித்திரகுப்தரை வழிபட வேண்டும் என்று நம் முன்னோர்களால் சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய தினம்தான் சித்திரகுப்தனின் பிறந்த நாள் என்றும் சில சாஸ்திர குறிப்புகள் கூறுகிறது. ஒரு அழகான ஓவியத்தை ரசித்து மகிழ்ந்த பார்வதி தேவி சிவபெருமானிடம் இந்த ஓவியத்தை உயிர்ப்பித்து தாருங்கள் என வேண்டினார். சிவனும் தன் மூச்சுக்காற்றால் உயிர்ப்பித்து கொடுத்தார். சித்திரம் மூலம் சித்ரா பௌர்ணமி அன்று பிறந்ததால் அவர் சித்திரகுப்தன் என்றழைக்கப்பட்டார். அவரே யமதர்மராஜரிடம் பாவ புண்ணிய கணக்கு எழுதும் எழுத்தராக பணியாற்றுபவர் என்கிறது புராணம். சித்ரா பௌர்ணமி சிறப்பு. இந்திரன் பாப விமோசனம் வேண்டி அனைத்து சிவஸ்தலங்களையும் சென்று வணங்கி வரும் நிலையில் சீதாராமர் வனவாசம் முடிந்து நகருக்கு திரும்பிய நாள் சித்ரா பௌர்ணமி நாள் எனவும் புராணங்கள் தெரிவிக்கின்றன. நவகிரக கேதுவின் தேவதை சித்திரகுப்தர். எனவே கேதுவின் தோஷங்கள், தடைகள், குழப்பங்கள் தீரும். கடன் பிரச்சனைகள், சத்ரு துன்பங்கள் நீங்கி சுலபமாகும். நவகிரக தோஷங்கள், பாவ விமோசனம் நீங்குகிறது. புத்திர பாக்கியம் ஏற்படுகிறது. திருமண தடைகள் நீங்கி திருமணம் நடப்பது, தொழில் தடைகள் நீங்கி தொழில் மேன்மை கிடைக்கிறது. செவ்வாயின் நட்சத்திரமான சித்திரை நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சரிப்பதால் செவ்வாய் தோஷம் நீங்குகிறது. சந்திரனின் கரகத்துவமான தனம், உடல், மனம் மேன்மையடைகிறது. தாய் கிரகம் சந்திரன் அதிபலம் பெறும் இந்த நாள் பெண்கள் தாயையும் தாய் வம்சத்திற்கு செய்ய வேண்டிய ஆகம கடமைகளையும் செய்ய வேண்டிய நாள். மாங்கல்ய பலம் பெறும் நாள்.
தோஷம் போக்கும் சித்திரகுப்தன். நவகிரகங்களில் ஒன்றான கேதுவுக்குரிய பிரத்யேக தேவதையாக சித்திரகுப்தனை கூறுவர். ஞானகாரகனான கேது பூர்வ புண்ணியத்தை நிர்ணயித்து கொடுப்பவர். ஒருவர் ஜாதகத்தில் கேது சரியில்லை என்றால் பல பிரச்சனைகளும் உடல் உபாதைகளும் அனுபவிக்க நேரிடும். அதனால்தான் ஜோதிட சாஸ்திரம் ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லை என்கிறது. இப்பேற்பட்ட கேது பகவானின் தொல்லையிலிருந்து விடுபட வருடத்திற்கு ஒரு முறையாவது சித்திரகுப்தனை வணங்க வேண்டும் என்கிறது சாஸ்திரம். இங்கு இவரை தரிசனம் செய்வதால் வாழ்வில் நல்ல பலன்கள் கிடைக்கும். அன்னதானம் செய்வதன் மூலம் வாழ்க்கையில் வரக்கூடிய பல பிரச்சனைகள் காற்றோடு கரையும் கற்பூரம் போல காணாமல் போகும். சித்திரா பௌர்ணமி அன்று இந்த ஒரு தானத்தை செய்தாலே போதும், ஏழேழு ஜென்மத்துக்கு பாவ கணக்குகள் குறைக்கப்பட்டு புண்ணியம் சேரும். அது என்ன தானம்? நம்முடைய பாவ புண்ணிய கணக்குகளை குறித்து வைக்கும் சித்திரகுப்தனுடைய பிறந்த நாள் தான் சித்திரா பௌர்ணமி. இந்த சித்திரா பௌர்ணமி தின வழிபாட்டை சுலபமாக அவரவர் வீட்டில் எப்படி மேற்கொள்வது என்பதை நாம் அனைவரும் அறிந்திருப்போம். சுருக்கமாக சொல்ல போனால், உங்களால் முடிந்த பிரசாதத்தை சித்திரகுப்தனுக்கு படைத்து உங்களுடைய குடும்பத்தோடு சேர்ந்து அந்த பிரசாதத்தை நிலா வெளிச்சத்தில் அமர்ந்து உண்ணுவது குடும்பத்திற்கு மகிழ்ச்சியையும் நன்மையையும் கொடுக்கும். சித்திரை மாதம் என்றாலே சூரிய பகவான் உக்கிரமாகத்தான் இருப்பார். அதே போல இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் சந்திர பகவானும் பிரகாசத்தோடு தான் காட்சி தருவார். இந்த உலகம் இயங்குவதற்கு முழு முதல் காரணமாக இருக்கும் சூரிய பகவான், சந்திர பகவான் இவர்கள் இருவரின் சக்தியும் இந்த பூமிக்கு அதிகமாக கிடைக்கப்படும் சித்திரை மாத பௌர்ணமி வழிபாடு நமக்கு பல நன்மைகளை கொடுக்கும் என்று சொன்னால் அது மிகையாகாது. சரி, இப்போது சித்ரா பௌர்ணமி அன்று நாம் செய்ய வேண்டிய தானத்தை பற்றி பார்ப்போம். சித்திரை மாதம் என்பதால் கட்டாயமாக சூரியனின் தாக்கம் தற்போது அதிகமாகத்தான் இருந்து வருகின்றது. உங்களால் முடிந்த அளவு தாகத்தை தணிக்கக்கூடிய தண்ணீர், பழ வகைகள், குளிர்பானங்கள், நீர்மோர் போன்ற பொருட்களை வாங்கி ஏழை மக்களுக்கு தானமாக கொடுக்கலாம். முடியாதவர்கள் ஒரு சிறிய பாத்திரத்தில் உங்கள் வீட்டு மொட்டை மாடியிலோ உங்கள் வீட்டு வெளிப்பக்கத்திலோ சிறிய பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணீரை வையுங்கள்.
அந்த தண்ணீரை தாகத்திற்காக கஷ்டப்படும் வாயில்லா ஜீவன்கள் குடித்தாலே உங்களுக்கு புண்ணியம் சேரும். அடுத்ததாக தானத்தில் சிறந்தது அன்னதானம் என்று சொல்வார்கள். சித்திரா பௌர்ணமி அன்று பசியோடு இருக்கும் யாருக்காவது ஒருவருக்கு சாப்பாடு வாங்கி கொடுப்பது நன்மையை சேர்க்கும். இறுதியாக இப்போது நாம் ஒரு தானத்தை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். மேல் சொன்ன தானங்களை உங்களால் செய்ய முடிந்தாலும் சரி, செய்ய முடியவில்லை என்றாலும் சரி, இந்த ஒரு தானத்தை மட்டும் செய்ய மறக்க வேண்டாம். சித்திரகுப்தனுடைய வழிபாட்டில் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று எது என்றால் நோட்டு புத்தகமும் ஒரு பேனா அல்லது பென்சில் தான். ஏனென்றால் நம்முடைய பாவ புண்ணிய கணக்குகளை அவன் குறித்து வைப்பது நோட்டு புத்தகத்தில் தானே. இதுநாள் வரை நாம் செய்த பாவங்களை மன்னித்து நாம் செய்த புண்ணிய கணக்குகளை மட்டும் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் செய்த பாவ கணக்குகளுக்கான தண்டனைகள் குறைக்கப்பட வேண்டும் என்று சித்திரகுப்தனை வேண்டிக் கொண்டு படிக்கும் ஏழை குழந்தைகளுக்கும் ஒரு நோட்டு ஒரு பென்சிலை தானமாக கொடுப்பது நம்முடைய பரம்பரைக்கே புண்ணியத்தை சேர்க்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. உங்கள் வீட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கும் படிக்கும் ஏழை குழந்தைகளுக்கு ஒரு நோட்டு, பேனா அல்லது பென்சில் தானமாக வாங்கி கொடுங்கள். உங்களால் முயன்ற அளவு 3 பேருக்கு தானம் செய்யலாம், 11 பேருக்கு தானம் செய்யலாம். அது உங்களுடைய வசதியை பொறுத்தது. ஆனால் சித்திரா பௌர்ணமி நாளில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஒரு தானம் உங்களது 7 7 தலைமுறைக்கும் புண்ணியத்தை சேர்க்கும்.